ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல், இன்றைக்கி நாள் எப்படி போச்சு வாங்க பார்க்கலாம். முதல்ல காலையில் மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். நெத்திலி வாங்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்கு நாலஞ்சு தக்காளி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த சூடாகிறதுக்குள்ளே நம்ம மீனை க்ளீன் பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜில் இருந்தாலும் கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தலையோடு அந்த குடல் பகுதியும் சேர்த்து எடுத்துகிட்டு வாலை கையிலே பிச்சு போட்டுடலாம். அவ்வளோதாங்க நெத்திலி க்ளீனிங் ரொம்ப ஈஸி. கத்தியெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. அப்படி இல்லைன்னா தலையும் இந்த குடல் பகுதியை எடுத்துகிட்டு கத்திரிக்கோல் வச்சு கூட நீங்கள் இந்த வாலை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன நெத்திலி தான் குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னும் பெரிய நெத்திலியும் ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. ஆனால் இதுதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. கொஞ்சம் நேரம் தான் எடுக்கும், அரை மணி நேரம் ஆச்சு எனக்கு இந்த மீனை க்ளீன் பண்ணுறதுக்கு. ஆனால் நல்லாயிருக்கும் இல்லையா? குழந்தைங்களுக்கு இந்த நெத்திலி அப்படியே மொறு மொறுன்னு வறுத்து கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. சரி, இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு கல் உப்பு போட்டு இந்த மாதிரி பெரட்டினா அந்த சின்ன சின்ன செதில்லாம் அழகாக க்ளீனாக வந்துடும் நமக்கு. வெங்காயம் தக்காளியை அது கூட கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கடுகு, வெந்தயம்லாம் தாளிச்சிட்டு புளியை ஊற்றி நல்லா கொதிக்கட்டும்னு நம்ம மாங்காவையும் இந்த மீனையும் போட்டு இறக்க வேண்டியது தாங்க. சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த அரைச்சி ஊற்றும் போது அந்த நெத்திலி மீன் மட்டும் தனியாக தெரியும். நம்ம தக்காளி வெங்காயம்லாம் முழுசாக போடும்போது எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒன்றோட ஒன்று தெரியாது மீன் இருக்கிறதே. இது மாதிரினா அழகாக மீ மீன் மட்டும் தனியாக தெரியும். நல்லா குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே இங்கே தோசை ஊற்றியாச்சு. மீனை போட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டா அந்த சூட்லேயே நமக்கு மீன் வெந்துடும். இல்லைன்னா உடஞ்சிரும், சின்ன மீன் இல்லையா. அப்படியே மூடி வச்சுருங்க. அப்படியே கொஞ்ச நேரத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். சூப்பரான காலை சாப்பாடு. நல்லா மீன் குழம்பு மாங்காய் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புல மாங்காய் போட்டு சாப்பிட யாருக்கு பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தர்பீஸ் பழம் நேற்று வாங்கினது வெட்டுற வரைக்கும் எத்தனை வாட்டி கேட்பாங்க தெரியுமா, எப்போ வெட்டி தருவேன் எப்போ வெட்டி தருவேன்ட்டு. ஒரு வழியாக காலையில் எடுத்து வச்சாச்சு வெட்டுறதுக்கு. சுற்றி எல்லோரும் உட்காந்துருக்கோம் இந்த பழத்தை வச்சுக்கிட்டு. இந்த மாதிரி தர்பீஸ் பழம் பலாப்பழம்லாம் வாங்கினோன்னா எல்லோரும் சுற்றி உட்காந்து அதை ஆளாளுக்கு ஒரு ஒரு கையை விட்டு பிச்சு சாப்பிடும்போது அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி பழம் சாப்பிடும்போது பசங்க அந்த கொட்டையெல்லாம் முழுங்கிடுவாங்க. முழுங்கிட்டா அதே மாதிரி அந்த குட்டி பாப்பா முழுங்கிட்டு ஐயோ வயிற்றுக்குள்ளே போயிடுச்சே, செடி முளைக்குமா வயிற்றுக்குள்ளே போய் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா. இதே மாதிரி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? நான் சின்ன பிள்ளையில கேட்டிருக்கேன், எனக்கு ஞாபகம் இருக்குது. எல்லா பசங்களுமே கேட்குங்க. நான் இந்த புளியங்கொட்டையெல்லாம் நிறையா அப்போ சாப்பிடுவோம். அந்த கொட்டையை முழுங்கிட்டு ஐயோ வயிற்றுல புளிய மரம் வருமா பெருசாக வருமா அப்படின்லாம் கேட்டுட்ருப்போம். பாதி பழத்தை கட் பண்ணி சாப்பிட்டாச்சு. மீதி பாதி தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். பாதி நெத்திலி மீனை நல்லா மசாலா போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் உடஞ்சிருமோன்னு நினச்சேன் மீன், ஆனால் உடையவே இல்லை. நல்லா அழகாக மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருந்தது. நல்லா சுக்காவாக அந்த கருவாடு மாதிரி நெத்திலி பொரிச்சு எடுத்துட நல்லாயிருக்கும். சும்மாவே அப்படியே சாப்பிட்லாம். முள்ளுலாம் இருக்கிற பயமே இருக்காது. மொறு மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா வறுத்து வச்சா போதும், போக வர போக வரவே ரெண்டு ரெண்டாக எடுத்து சாப்பிட்டு பாதியை காலி பண்ணிட்டாங்க. சூடான சாதம், மீன் குழம்பு, மீன் வறுவலோட மத்தியான சாப்பாடு முடிஞ்சிச்சு. டெய்லி மத்தியான நேரத்தில் தூங்குறேன் இப்போது. சரி தூங்கக்கூடாது இன்றைக்கின்ட்டு ஒரு டப்பா நிறைய பூண்டு உரிச்சு வச்சேன். ஏன்னா ஸ்கூல் டைமாக இருந்தால் நம்ம அந்த நேரத்துக்கு ஸ்கூலுக்கு போயிடுவோம். ஆனால் இப்போ வீட்டில் இருக்கிறதுனால தூங்கி தூங்கி பழக்கம் ஆயிடுச்சு. சரி அதே ஒரு பழக்கம் ஆகக்கூடாதுன்ட்டு இன்றைக்கி தூங்காமல் இருக்கணும்னு தூங்கவே இல்லை.
ஈவினிங் ஸ்நாக்ஸாக ராகி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கப் ராகி, ஒரு கப் அவல், ஒரு கப் நாட்டு சக்கரை, அரை மூடி தேங்காய், ரெண்டு ஏலக்காய். தேங்காயை முதல்ல அரை முடியை கீறி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். அது கூட ஏலக்காயும் சேர்த்துடலாம். துருவி போட்டாலும் முன்னாடியே இந்த அவலையும் போட்டு ஒன்றாவே அரைச்சிடலாம். நான் முதல்ல தேங்காயை அரைச்சிட்டு அது கூட இந்த அவலையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றினாலே போதும், நல்லா கொரகொரப்பாக அரைஞ்சி வந்துடும். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது கூட ராகி மாவு ஒரு கப்பு, நாட்டு சக்கரை ஒரு கப்பு, எல்லாமே ஒரே அளவு எடுக்கும்போது கரெக்டாக வரும் உங்களுக்கு டேஸ்ட்டு. இனிப்பு கரெக்டாக இருக்கும் இந்த அளவுக்கு போட்டாலே. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணியுமே ஒரு கப் தான் எடுத்திருக்கேன். ஆனால் ஒரு கப் தண்ணி தேவைப்படல, பாதி தான் தேவைப்படுச்சு. ஏன்னா தேங்காய் நாட்டு சர்க்கரையே நமக்கு அந்த ஈரம் இருக்கும் இல்லையா, அதனால் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஈவினிங் ஸ்நாக்ஸ் சிம்பிளாக டக்குன்னு ஒரு பத்து நிமிஷம்தாங்க ஆகும். ஆனால் ரொம்பவே ராகி மாவு ஹெல்த்தி. இது மாதிரி கம்பு மாவு, திணை மாவுலாம் இப்போ நிறைய பாக்கெட்டில் கிடைக்கிது. அது மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். எப்பயுமே டெய்லி இந்த எண்ணெயிலே பொரித்து கொடுக்காம ஆவிலையும் வேக வச்சு இந்த மாதிரியும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப சிம்பிள். சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு நெய் வேணாலும் ஒரு ஸ்பூன் நீங்கள் ஊற்றிக்கோங்க. சின்ன சின்னதாக இப்போ உருட்டி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் நமக்கு டக்குன்னு ரெடி ஆகிடும் இந்த கொழுக்கட்டை. ஏன்னா அவலும் சேர்த்துக்கிறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே சுட சுட ஒரு காஃபி கூட வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். அதில் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சேன்னா என் பொண்ணு வந்து நின்றுப்பா, நானும் உருண்டை பிடிக்கிறேன்ட்டு. அந்த ரவுண்டாக இருக்கிறதெல்லாம் அவள் பிடிச்சது, நீட்டமாக இருக்கிறதெல்லாம் நான் பிடிச்சது. இந்த மாதிரி துணி வச்சு வேக வைக்கும்போது அந்த நம்ம வேக வைக்கும்போது அந்த ஆவியில் தண்ணி விழும் பார்த்தீங்களா, அது ஒரு ஒரு நேரம் மேலே போட்டு ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி துணி போட்டு வேக வைக்கும்போது நமக்கு அந்த பிசு பிசு தன்மை இருக்காது. ஒரு பத்து நிமிஷத்தில் டக்குன்னு நமக்கு கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சூடாக காஃபி டீயோடு வச்சு குடிக்கும்போது சாயந்தரம் ஆனாலே ஒரு ஸ்நாக்ஸ், ஒரு காஃபியோ டீயோ குடித்தா நல்லா நைட்டு தூங்குற வரைக்கும் நல்லா ஒரு எனர்ஜியாக இருக்கும். இதுவே போதும். ஒரு அஞ்சாறு சாப்பிட்டோன்னா நைட்டு சாப்பாடே வேண்டாம். சூப்பரான கொழுக்கட்டை, நிறைய கால்சியம் சத்து இருக்குல்ல, அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். எலும்புக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க இந்த ராகி. எப்பவுமே இட்லி தோசை அந்த மாதிரி தான் செய்வேன். இன்றைக்கி கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தேன். என் பசங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். அதில் தேங்காய் நிறைய சேர்த்துருக்கனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு சக்கரை வேணும்னா வெல்லம் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே, வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.